எதுக்காக என்ன இங்க கூட்டு வந்தீங்க? உங்களை தான் குரங்காரே, சொல்லுங்க.
இந்த இடம் உங்களுக்கு பிடிக்கணும் தான் கூட்டிட்டு வந்த மகாராஜா.
நம்ம காட்டை விட இந்த இடம் உண்மையிலேயே நல்லா இருக்கு. அது என்ன, அந்த மரத்துல மட்டும் காயங்கள்லாம் சிவப்பு நிறத்துல இருக்கு?
ஆமா மகாராஜா, இதுக்கு பேரு செவ்வழனின்னு சொல்லுவாங்க. இதுல மருத்துவ குணம் நிறைய இருக்கு.
அப்படியா? ரிஷிக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுதுல்ல, இதை அவனுக்கு கொடுக்கலாமே.
ஆமா மகாராஜா, கொடுத்தா நல்லதா இருக்கும்.
அப்படின்னா உங்களால அதை கொஞ்சம் பறிச்சு தர முடியுமா?
என்ன மகாராஜா இப்படி கேட்டுட்டீங்க? இதோ உடனே பறிச்சு தரேன். இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. இப்ப பாருங்க. மகாராஜா, கொஞ்சம் நகர்ந்து நின்னுக்குங்க.
ம்.
உங்க மண்டை மேல இந்த காய் விழுந்துற போகுது.
<laughs> ரொம்ப நன்றி குரங்காரே. வாங்க, நாம வீட்டுக்கு போலாம்.
மகாராஜா, இது சாதாரண ஜலதோஷம் தான். கொஞ்சம் பச்சைல சாறு கொடுத்தா போதும், எல்லாம் சரியா போயிடும்.
ரிஷி, நீ உள்ள போ. நீ சொல்றதுதான் சரி. நண்பா, காட்டுக்கு போய் கொஞ்சம் பச்சளை எடுத்துட்டு வா.
ஏதோ ஒரு நொடியில வந்துடுறேன்.
குரங்கார, வழியில கரடியார பார்த்தா கொஞ்சம் வீட்டுக்கு வந்துட்டு போக சொல்லு.
ஆகட்டும் மகாராஜா. அதோ கரடியார் வராரு. வாங்க கரடியாரே, மகாராஜா உங்களை ரொம்ப அவசரமா கூப்பிட்டாரு. உடனே போய் என்னன்னு கேளுங்க. நீங்க போங்க, நான் கொஞ்சம் பச்சைலை பறிச்சுட்டு வந்துடுறேன்.
ஓ, எதுக்காக பச்சலை?
ரிஷிக்கு காய்ச்சல், அதனாலதான் பச்சைலை பறிக்க போறேன்.
அப்படியா, சரி போங்க. வணக்கம் மகாராஜா.
வணக்கம். வாங்க கரடியாரே.
தேன் எடுக்க மலைக்கு போய்கிட்டு இருந்தேன். நீங்க கூப்பிட்டதா குரங்கார் சொன்னாரு. என்ன விஷயம் அரசே?
வாங்க நண்பரே. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, பச்சளை சாறு கொடுக்கணும், கொஞ்சம் கொம்பு தேனு வேணும். அதுக்காக தான் உங்களை இங்க வர சொன்னேன்.
ஓ, அதனால என்ன, இப்பவே கொண்டு வரேன்.
எதுக்காக கரடியார வர சொன்னீங்க மகாராஜா?
குழந்தைக்கு மருந்து கொடுக்க தேன் வேணும்ல, அதுக்காக தான்.
ஏன் என்கிட்ட சொன்னா நான் கொண்டு வர மாட்டேனா? என்ன மகாராஜா நீங்க, உங்களுக்கு சேவை செய்யறதுக்காக தான் நான் இருக்கேன். கரடி கிட்ட சொல்லி என்ன ரொம்ப அவமானப்படுத்திட்டீங்களே.
அடட, இதுக்கு போய் கோச்சிக்கலாமா? கரடி கிட்ட அதை கொண்டு வர சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்கு. <laughs> சரி குரங்காரு, நீங்களே போய் கொஞ்சம் தேன் எடுத்துட்டு வாங்க.
<laughs> இதோ ஒரு நொடியில கொண்டு வந்துடுறேன்.
குரங்காரு, போற வழியில முயலை பார்த்தா இங்க கொஞ்சம் வர சொல்லுங்க.
மகாராஜா,
அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
சரிங்க மகாராஜா. முயலாரே, மகாராஜா உங்களை ரொம்ப அவசரமா கூப்பிட்டாரு, உடனே என்னன்னு போய் கேளுங்க.
அப்படியா? இதோ இப்பவே போறேன். வணக்கம் மகாராஜா. மகாராஜா, நீங்க அவசரமா வர சொன்னீங்கன்னு குரங்காரு சொன்னாரு. உத்தரவிடுங்கள் மகாராஜா, நான் என்ன செய்யணும்?
நம்ம நண்பர் ஒருத்தருக்கு அடிப்பட்ட காயத்துல போடுறதுக்கு கொஞ்சம் பச்சளை மூலிகைகள் வேணும். அதுக்காக தான் உன்னை கூப்பிட்டேன்.
இங்க தான் யாருக்குமே அடிபடலையே மகாராஜா, எதுக்காக பச்சையில?
இன்னும் அடிபடல, இனிமே அடிபட்டு வருவாரு, அவருக்கு தான்.
இதோ இப்பவே கொண்டு வரேன் மகாராஜா.
<laughs>
<laughs> ஆஹா, தேனோட வாசனையே வாசனை. இப்ப பாரு என் வித்தைய. ஐயோ, கொட்டிருச்சே கொட்டிருச்சே. கூட்டமா வருது, என்ன பண்றது இப்ப, என்ன பண்றது? இங்க இருந்து எப்படியாவது ஓடிட வேண்டியதுதான். ஐயோ ஐயோ, பழையபடி வருது.
மகாராஜா.
போன காரியம்.
என்னால தேன் கொண்டு வர முடியல மகாராஜா.
அதெல்லாம் விடுங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு? உடம்பெல்லாம் வீங்கி இருக்கு.
மகாராஜா, தேனீக்கள் என் உடம்பு முழுதும் கொட்டிடுச்சு. நானும் மரத்துல இருந்து விழுந்துட்டேன்.
அரசே.
வாங்க கரடியாரே.
இந்தாங்க அரசே, கொம்பு தேன் இப்பதான் புழிஞ்சது.
நல்ல நேரத்துக்கு அதை கொண்டு வந்தீங்க, கொடுங்க.
ஐயோ, குரங்காருக்கு என்ன ஆச்சு? இப்படி உடம்பெல்லாம் காயமா இருக்கு.
குரங்காருக்கு தான் அடிபட்டிருக்கா?
ஆமா முயலாரே.
எப்படி இவ்ளோ மோசமா அடிபட்டுச்சு?
ஏன் மகாராஜா, நான் இப்பதான் உள்ள வந்தேன், அதுக்குள்ள எப்படி காயத்துக்கு மருந்து கொண்டு வராரு?
அதுவா குரங்கார, நீ தேன் எடுக்க போகும்போது மருந்தையும் எடுத்துட்டு வர சொல்லிட்டேன். நீ அடிபட்டு வருவேன்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த மாதிரி மோசமா அடிபட்டு வருவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எந்த வேலைய யாருகிட்ட சொன்னா வெற்றிகரமா முடிப்பாங்களோ அவங்க கிட்ட தான் சொல்லணும். இல்லன்னா இப்படிதான். புரியுதா?
புரியுது புரியுது.